ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமையில இந்த ஷஹீதுகளுக்குரிய அந்தஸ்தை பாருங்க. யுதஉ அலா ரஅசிஹி தாஜுன், நாளை மறுமையில் சுஹதாக்கள் ஷஹீதுகளுக்கு மரகதத்தால் முத்தால் ஆன ஒரு கிரீடம் தலையில் அணிவிக்கப்படும். அது இந்த உலகம் உலகத்தை விட சிறந்ததாக இருக்கும். வயுஸவ்வஜு இஸ்னத்தைனி வஸபஈன ஸௌஜா, அவர்களுக்கு அல்லாஹ், ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் மறுமையில் எழுபத்தி இரண்டு ஹூருல் ஐன்களை அல்லாஹ் திருமணம் முடித்து வைப்பான். அடே, ஒரு பொம்பளை பிள்ளைக்காக ஓடி ஓடி பின்னால அலைஞ்சி அலைஞ்சி தற்கொலை செய்கிற ஒவ்வொரு முஸ்லிம் இளைஞனும் அந்த உசுரை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் எழுபத்தி இரண்டு ஹூருல் ஐன்களை ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் முடித்து கொடுப்பான். வயுஷஃபஉ ஃபீ சபஈன மின் அகாரிபிஹி, எழுபது உறுப்பினர்களுக்கு, அவனுடைய மிக நெருங்கிய குடும்பத்துக்கு எழுபது பேருக்கு அல்லாஹ் அவனுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் அக்பர். இது வேற யாருக்குமே இல்லை. மறுமையில ஷஃபாத்து என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான், வேறு யாருமே ஷஃபாத்து செய்ய முடியாது. ஆனால் ஷஹீதுகள் தந்த குடும்பத்தில் எழுபது பேருக்கு பரிந்துரை செய்யலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி சில்சிலத்து சஹியா என்ற கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்மா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை சஹி என்று சொல்வதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் சஅலல்லாஹு ஷஹாதத்த பிசித்கின், யார் அல்லாஹ்விடத்தில் இதய சுத்தியோடு ஷஹீதை வேண்டுகிறானோ, பல்லகஹு அல்லாஹு மனாசில ஷுஹதா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு ஷுஹதாக்களுடைய அந்தஸ்தை கொடுத்தே ஆகுவான். வ இன் மாத்த அலா ஃபிராஷிஹி, அவன் தன்னுடைய விருப்பில் மரணித்தாலும், அவன் தன்னுடைய பாயில் மரணித்து போனாலும் அல்லாஹ்விடத்தில் இதய சுத்தியோடு பரிசுத்தமான எண்ணத்தோடு தான் ஷஹீதாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அவனுடைய மரணம் பாயில் வந்தாலும் படுக்கையில் வந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு சிறப்பை அல்லாஹு தாலா கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபதாவது ஹதீஸாக முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய முஸ்லிம் இளைஞர்கள் ஒவ்வொரு சமூகமாக, ஒவ்வொரு ஊராக, இந்த ஹதீதை ஆழமாக மனதிலே பதிந்து கொள் பதிந்து கொள்ள வேண்டும். நான் மௌத்தாகினால் ஒரு ஷஹீதாக மரணிக்கட்டும், என்னுடைய மரணம் ஒரு ஷஹீதுடைய மரணமாக வரட்டும், இறைவன் மறுமையில் எனக்கு கிரீடத்தை அனுபவிக்கட்டும், இறைவன் மறுமையில் எழுபத்தி இரண்டு ஹோர்லிங்களை தரட்டும், இறைவன் மறுமையில் நபிமார்களோடும் சுவதாக்களோடும் என்னை சுவர்க்கத்தில் வைத்து அலங்கரித்து பார்க்கட்டும். வருகின்ற மரணம் எப்போதோ எப்போதோ நிச்சயமாக வரும், வார மரணம் ஷஹீதாக வரட்டும் என்று இதய சுத்தியோடு இளைஞர்களும் வாலிபர்களும் வயோதிபர்களும் ஆண்களும் பெண்களும் பிரார்த்தனை செய்தால் படுக்கையில் மரணம் வந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கொடுப்பான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முஸ்லிம்ல இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸ், என்ற சமூகத்தில இருந்து சுஹதாக்கள் குறைஞ்சிக்கிட்டே போறாங்க, நிறைய ஷஹீதுகள் என்னுடைய சமூகத்திலிருந்து குறைந்து கொண்டே போகிறார்கள். ஆனா என்ற சமூகத்தில இருந்து நிறைய ஷஹீதுகள் வரணும். அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் மன் குத்தில ஃபீ சபீலில்லாஹ் ஃபஹுவ ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில யார் கொல்லப்பட்டு மரணிக்கிறாரோ அவர் ஷஹீத். மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாகவும் முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வமன் மாத்த ஃபித்தாஊன், வயிற்றோட்டத்தால் அல்லது தாவூன் என்று சொல்லக்கூடிய நோயால் யார் பாதிக்கப்பட்டு மரணிக்கிறாரோ ஃபஹுவ ஷஹீத், அவரும் ஷஹீது தான். வமன் மாத்த ஃபில் பத்ன், அதாவது வயிற்று வயிற்று வலி, தாவூன் என்று சொல்லக்கூடியது காலரா அல்லது கோலரா என்று சொல்லுகின்ற நோய். அதே மாதிரி வயிற்று நோயால் யார் பாதிக்கப்பட்டு மரணிக்கிறாரோ ஃபஹுவ ஷஹீத், அவரும் ஷஹீது தான். அதே போன்று வல் கரீகு ஷஹீத், இடிபாடுகள், ஒரு பில்டிங் இருக்குது, அந்த பில்டிங்கை வந்து யாரோ இடிச்சு விடுறாங்க, போறாரு பயணம் போறாரு, அப்படியே ரோட்டு புழக்குது, அப்படியே ஏதாவது மண் சரிவு ஏற்படுகிறது, அந்த இடத்தில் ஒருவர் இடிபாடுகளுக்குள் அப்படியே சிக்குண்டு மரணிக்கிறார் என்றால் ஃபஹுவ ஷஹீத். ரசூலுல்லாஹ் இன்னும் இந்த ஷஹீதுகளை பற்றி சொல்லக்குள்ள ஒரு பிள்ளை, ஒரு ஒரு பெண் தண்ட தண்ட வயிற்றுல உள்ள அந்த சிசுவை பெத்தெடுக்கிற நேரம் மரணிக்கிறார், ஃபஹுவ ஷஹீத். ஒருவர் நீ ஒருவர் ஆற்றிலே சென்று நீந்து மரணிக்கிறார், ஃபஹுவ ஷஹீத். இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி குடிச்சுக்கிட்டு போய் கஞ்சா அடிச்சுக்கிட்டு போதையோட கடல்ல குளிக்க போனவர் செத்து திரும்ப வந்த அவர் ஷஹீத் அல்ல, அது முசீபத்து பிடிச்சது. அது இல்லாம ஒருவன் நல்ல முறையில் ஒரு கடல்ல குளிப்போம் அப்படி என்று நல்ல ஒரு பக்தி உணர்வோட போய் குளிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை ஷஹீதுடைய அந்தஸ்தாக கொடுக்க அவனுக்கு நாடினால் அவன் அதிலே மூழ்கி மரணித்தால் ஃபஹுவ ஷஹீத், அவனும் ஷஹீது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை நம்ம ஷஹீதா அல்லது முசீபத்தா என்று சொல்றதுக்கு பயமா இருக்கு. ஏனென்றால் அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர இன்றைக்கு பீச்சுக்கு போற எல்லாருமே இந்த குறும்பைக்குள்ள சாராயத்தை ஊத்திக்கிட்டு போறானுங்களாம். குறும்பைக்குள்ள சாராயத்தை ஊத்திட்டு போய் அப்படியே பட்டையை போட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்களாம். வேற வேற டின்னில இருக்கக்கூடிய மதுபானங்களை அப்படியே பேரை மாத்தி ஊத்திக்கிட்டு போய் குடிக்கிறானுங்களாம். தண்ணிக்குள்ள இருந்து தூள் போடுறாங்களாம். அல்லாஹ் அக்பர். இப்படி இன்றைக்கு இளைஞர்கள் தண்ணிக்குள்ள போய் இறைவன் ஷஹீதாக ஆக்குகின்ற ஒரு இடத்தில், அற்புதமான ஒரு இடத்தில் தன்னை ஒரு முசீபத்து பிடிச்ச மரணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு மாறுவதற்கு நிறைய இளைஞர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு ஒன்று என்றால் ஓடி வந்து முஸ்லிம்களை பாதுகாத்து இறைவனுடைய மஸ்ஜிதை பாதுகாத்து முன்னால நின்று தண்ட உசுரை இறை பணியில தியாகம் செய்து மறுமையில் நான் சுகதாக்களுடைய அந்தஸ்தை பெற வேண்டும் என்று துடிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் தெரியாம இன்றைக்கு நம்மட பிள்ளைகள் ஒவ்வொரு ஒரு இருட்டுக்குள்ளே இருக்கிறான். முடியும் எங்க லைட்டு கம்மியா பத்துதோ அங்கதான் இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. உம்மா வாப்பா தேடி திரிகிறாங்க. இந்த போனை கலட்டி போனுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போனை கலட்டி நாங்கள் போனை கலட்டி இன்னும் ஒரு சிம்மை வச்சுக்கொள்கிறேன், அவன் போனை கலட்டி அதுக்குள்ள ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு இன்றைக்கு அப்படியான காலமாக இன்றைக்கு காலங்கள் மாறி போயிருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.